ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸுக்கு gift வந்து பாப்பாங்களுக்கு நம்ம இன்னும் வாங்கி தரலை.
Christmas.
அதை தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க போகிறோம். அதாவது கிறிஸ்மஸ் முடிஞ்சு 2 நாள் ஆயிடுச்சு. நம்ம இந்த ஊட்டி ட்ரிப்பெல்லாம் போனாலும் நம்மளால பார்த்தீங்கன்னா வாங்க முடியல. வருஷம் வருஷம் ஆனால் பாப்பாங்களுக்கு நாங்கள் நைட்டே வாங்கி வச்சுட்டு கிறிஸ்மஸ் தாத்தாக்கு வச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இது பண்ணுவோம்.
ஆமாம்,
ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களால் அந்த மாதிரி பண்ண முடியல. இப்போ போயிட்டு நம்ம வந்து gift வாங்கிட்டு வர போகிறோம். Gift வாங்க போகிறோம் அப்படிங்கிறது பாப்பாங்களுக்கு தெரியும். ஆனால் என்ன gift வாங்க போகிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. அதான் தெரியும். பாப்பா கேட்டே இருக்காங்க, அம்மா சின்ன gift வாங்குவீங்களா, பெரிய gift வாங்குவீங்களா, ரெண்டு பேருக்கு எந்த மாதிரிலாம் வாங்குவீங்க, ஒரு சின்ன க்ளூ கொடுங்க. எங்க ரித்திகா கேட்டுச்சு.
சரி, எத்தனை gift வாங்குவீங்க? சின்ன க்ளூ கொடுங்க.
சின்ன க்ளூ கொடுக்குறேன், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம வீடியோக்கெல்லாம் போகலாம்.
போகலாம்.
நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா தாமஸ் ஸ்ட்ரீட், சரவணா ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட் கட்டு தான் தாமஸ் ஸ்ட்ரீட்டு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த toys, plastic, rubber band, clip அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து ஹோல்சேல் கடை. பாப்பாங்களுக்கு இப்போ நம்ம gift வாங்குறதுக்கு வந்திருக்கோம்.
ஓப்பன் பண்ண
ஏ திரும்ப க்ளோஸ் பண்ண தெரியாதுங்க எனக்கு வர.
அப்படியே அழுத்து அப்படியே ஓப்பன் க்ளோஸ் ஆகிடும்.
பண்ணிட்டேன்.
அதனால் அப்போ வீடியோ வந்துச்சு உங்களுக்கு கன்ஃபார்ம்.
ஆ,
லைக் வந்து
இது நல்லா இருக்குல்ல?
எவ்வளோ எதோ எடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
யூடியூபர் ஃபேமஸ்.
எவ்வளோ அது? என்னண்ணா
தோகன் கேஜி
எவ்வளோ அது?
எவ்வளோ? ரெண்டு பீஸ் மூணு பீஸா?
எவ்வளோ ஒரு பீஸா?
300 ரூபா. ஆ.
ரெண்டு
வந்து நம்ம வாட்டர் பாட்டில் வந்து பார்க்க போகிறோம்.
Wholesale water bottle இந்த கடைக்குள்ளே இருக்குது.
Wholesale water bottle.
எங்களுக்கே இன்றைக்கி தான் தெரியுது. ரொம்ப நாள் நாங்கள் இந்த கடைக்கு வந்துட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி தான் தெரியுது
கீழே பார்க்கலாம்.
ஹோல்சேல் வாட்டர் பாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு. அதை அப்படியே பார்க்கலாம் இருங்க. இங்கே ஒரு கடை இருக்குல்ல, இங்கே பாரு.
ஏ அழகழகா இருக்குல்ல?
ஆ,
இப்போல்லாம் ஹோல்சேல் மட்டும்தான்.
அப்படியா? ஒரு பீஸ் கிடைக்காதா?
உங்களுக்கு வேணும் எடுத்துக்கலாம்.
ஓ லைட் பாருங்க. என்ன?
ஆ.
இது வந்து பர்கர் ஓப்பன் பண்ணா லைட்.
இது என்னது, லைட்டா?
லைட்.
படிக்கிறதுக்கா? சூப்பராக இருக்கு.
அப்போ மூச்சு வாங்குது மேலே வந்து தான். சரி, பாப்பாங்களுக்கு எதாவது வாங்குவோமா?
ம்.
என்ன வாங்குறது? அவங்க அப்படியே பார்த்துக்கும் அப்படியே.
இதுதான் வாங்கி கொடுத்தோம் அன்னைக்கு.
ஆ, உங்கள் வீட்டில் கரண்ட் இல்லைன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தெரியுதா காற்று வர்றது?
ம்.
ம், கலர் இருக்க பாரு பேக்கில். இவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க, நம்மளாம் கஷ்டம் வச்சு. எந்த இது வந்து பூனைக்குட்டி. இப்போ கத்து பார்க்குறியாங்க?
ம். வாவ்.
சரி சரி, தூங்குமா. அழகா இருக்குல்ல? இதுதான் அந்த பாயிண்ட்டு. அழகா இருக்குல்ல? அப்புறம் எப்படி பார்க்குறது உள்ள நல்லா இருக்கா இல்லையான்ட்டு?
இது நல்லா குவாலிட்டி ஆகிடும், நார்மல் குவாலிட்டி கிடையாது.
ஆ, இந்த 4 பீஸ்னால் கொஞ்சம் நல்லா வெரைட்டி வச்சுக்கலாம் இல்லைங்க?
அதுதான் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
ஆ.
ஸ்பூனெல்லாம் எங்கே வைக்கிறது? அடியில் இருக்கா?
இல்லை, உள்ளே இருக்குன்னு எல்லாமே. இது பாருங்க, போட்டிருக்கேன் பாருங்க.
இது அதோட சின்ன சைஸ் இருக்குது.
இது மூணு ஆர்டர். இது ரெண்டு.
மூணு.
ஏ, இதில் கொஞ்சம் அளவு அதிகமாக இருக்குங்க சாப்பாட்டுக்கு.
ஆ. ஆ, இது எடுத்துக்கலாம்.
இதை எடுத்துக்கலாம்.
சாப்பாட்டுக்கு குழம்புக்கு அந்த மாதிரி மூணு மூணு தான் கரெக்டாக இருக்கும்.
ம், ஆமாம், இது 2.
பீஸ் இருக்குது.
ரெண்டு வேணாம், ரெண்டு வேணாம்.
ஏன்
மூணு இருக்கட்டும்.
இது பிளாஸ்டிக்கில் ஒன்று, பிளாஸ்டிக்கில் ரெண்டு.
பிளாஸ்டிக் வேண்டாம் இல்லைங்க? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பென்னு. இப்போ வந்து நம்ம லைட்டை ஆஃப் பண்ணிட்டு இதில் உங்களுக்கு ஒரு மேஜிக் காமிக்கிறேன். ஆஃப் பண்ணுங்கண்ணா. ஓகேவா? இங்கே பாருங்க,
ஆ.
இது முன்னாடி மூடி இருக்குன்னு தெரியும்.
என்னென்ன பண்ணணும்?
ஆ.
ஆ, ஐயோ அழகா இருக்கு இல்லைங்க?
ம், சூப்பராக இருக்குது.
ஒரு பெண் எத்தனை வேலை காமிக்குது பார்த்தியா? இங்கே வர.
ஆ.
ஏ, நல்லா இருக்குங்க.
ம்.
சூப்பர்.
ஆடா.
இதை ஒன்று வாங்கிக்கலாம்.
ம்.
எப்படி மேஜிக் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓரளவுக்கு கிஃப்ட் வாங்கியிருக்கோம். மிச்சத்தை பாப்பாங்க வந்து வீட்டில் காமிப்பாங்க. எல்லாத்தையும் இங்கே காமிச்சிட்டா பாப்பாங்க காமிக்கிறதுக்கு.
பரவாயில்ல. நல்லா ஜி ஜி நல்லா ஜி.
ஜிக்கு எங்கேருந்து வரும்? இந்த ஜி கிட்ட இருந்து தான் அந்த ஜிக்கு போகும்.
அதே ஜி இங்கே ஜி போகும்.
அதெல்லாம் உங்க ஊர்ல, இந்த ஊர்ல இந்த ஜி கிட்ட இருந்து அந்த ஜிக்கு.
அப்படி இல்லை, அல்ல இல்லை, உல்டா சிஸ்டம் ஜி தான் உங்க என்ன ஜி?
உங்க ஊர்ல தான் ஏமாத்துறவங்கள, இந்த ஊர்ல எல்லாம் யாரும் ஏமாற்ற முடியாது. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேக் பண்ணியாச்சு.
ஜி அதில் கொஞ்சம் பாருங்க.
1 2 3 4 5 6.
சுவாமியே சுவாமியே சரணம் ஐயப்பா.
அண்ணா, இதை பேர் போட்டு கொடுங்க.
அது பேர் போட்டு கொடுப்பல.
சாமியே சரணமையப்பா.
அதில் பேர் போட்டு கொடு.
ஓகே.
வாங்கியாச்சு கிஃப்ட்.
அம்மா, என்னம்மா gift வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
கிஃப்ட் சர்ப்ரைஸா கொடுக்கணும்னு தான் நீங்க ரெண்டு பேரும் சொன்னீங்க.
எத்தனை gift?
எத்தனையோ எங்கனாலும் ஆள் ஆளுக்கெல்லாம் இல்ல.
ஆளாளுக்கு எத்தனை gift?
கிஃப்ட் வாங்கியிருக்கோம். பாப்பா வேற செம்ம சளி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் இன்னும் நீங்க தங்கச்சி பக்கம் ஊருக்கு போகாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஃபீவர் அடிக்கிற பிள்ளை கூட்டு போனோம்னா அதே குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீவர் வந்துடும். அதனால தான் பாப்பாக்கு ரெடியானா போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கூட ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு வந்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. சரி, கொடுத்துடலாமா பாப்பாங்களுக்கு?
ம்.
சளி சளி கொடுத்து.
அம்மா பாம்பு டான்ஸ் ஆடுறேன் இப்படி இப்படின்ட்டு. சரி உட்காருங்க. அப்படியே இந்த கிஃப்டை பார்த்து அப்படியே சர்ப்ரைஸ். வாங்கின கிஃப்டெல்லாம் வெளியே எடுத்துருவோமா?
ம்.
ஃபர்ஸ்ட் ஷாமி கொடுத்துரு.
என்னது இது? தட்டு மாதிரி இருக்கு.
என்னது இது? ஆமா, ஏதோ தட்டு மாதிரியே இருக்கு. ஆஹா
ஒரே மாதிரி இருக்கு. சூப்பர் சூப்பர். இது என்னது?
ஆஹா, என்னம்மா குட்டி பிளேட்?
பிளேட்டா? என்னம்மா என்னது?
என்னம்மா குட்டி பிளேட்? அம்மா என்னம்மா சாக்லேட் மாதிரி?
போண்டா, பஜ்ஜி.
சாக்லேட்டு.
ஃபைனலாக ஒரு சாக்லேட்.
ம், சாக்லேட்டு.
ஓ, சாக்லேட்.
ஏய், சர்ப்ரைஸ் கிஃப்ட் தான் கேட்டீங்க. சரி ஓகே.
ம், சரி சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துர்லாங்க நாலுமே.
அப்படியா? அப்படியே கையில் கொடுத்துரு.
ஆ சரி.
ஆ,
ஹாப்பி கிறிஸ் பாப்பா யார் ஃபர்ஸ்ட் பார்த்தது? ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்றேன்.
ஆ, thank you.
Happy Christmas.
Related happy Christmas.
சரி சரி, மறந்துட்டேன்டா தங்கம்.
Sorry,
Related happy Christmas.
Happy Christmas Rithika.
Thank you.
சரி, ஒவ்வொரு கிஃப்டா ஒவ்வொரு ஆளா பிரிங்க.
நான் எப்படி பிரிக்கிறேன் ஃபஸ்ட்டு?
எனக்கு ஒரு கிஃப்ட் ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த கிஃப்ட் தான்.
சாக்லேட்.
சரி பிரி, நீ பிரி.
அக்கா ஃபர்ஸ்ட் பிடிச்சிட்டேன். சரி,
ரெண்டு பேரும் ஒன்றா பிரிமா, அப்போ தான் தெரியும்.
ஒன்னா பிரிங்க, அப்பதான் நல்லா இருக்கும். சும்மா ஒரே இடத்துல போடுங்க ஸ்டிக்கர்லாம்.
எனக்கும் அக்காவுக்கும் ஒரே கிஃப்டா?
ஆமாம், ஒரே கிஃப்ட்டு.
ஸ்டிக்கர்ல கீழே போடு.
ஆ.
ஒரே கிஃப்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உண்மையை சொல்லுங்க எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. அப்பாவும் நானும் ரொம்ப தேடி தேடி வேற வாங்கணும் இல்லைங்க.
ஆமாம்.
அப்போ ஷோபி வெயிட் பண்ணு, நானும் பிரிக்கிறேன்.
வெயிட் பண்ண பிரிக்க முடியல, அதிர்ஷ்டம்.
அவரு வேற பாப்பாங்கள ஆர்வமா பிரிக்கணும்னு சொல்லிட்டு அவர் நல்லா பேக் பண்ணி கொடுத்தாரு.
ஆமாம்,
பாலா என்ன அது வித்தியாசமா இருக்கு.
பாலு பார்த்துட்டேன்.
வா சரி பிரி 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 பிரி. நம்ம சர்ப்ரைஸ் நம்ம சொல்லக்கூடாதுங்க.
நீங்களாம் கெஸ் பண்ணவே முடியாது.
எஸ் பண்ணிட்டேன், இது பாலு.
நீ பிரிச்சதுக்கு அப்புறம் கூட கெஸ் பண்ண முடியாது என்னால்.
சரி
பிரிச்சிட்டியா?
என்னம்மா இது?
இரு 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 இரு, ரெண்டு பேரும் இருமா இரு, பாப்பாவை பிரிச்சுட்டோம்.
பாப்பாவுக்கு பிரிச்சது. இருமா இருமா இருமா. ஆ.
வாட்டர் பாட்டிலா?
இந்த ரித்திகா ஃபுல்லா பிரிச்சு பார்க்கணும்.
வாட்டர் பாட்டில்.
எங்களை கேட்டா அப்புறம் கிஃப்ட்டுக்கு என்ன மரியாதை?
இது வாட்டர் பாட்டில் இல்லை, இதுதான்
கீ செயினா? என்னம்மா இது?
கீ செயினா?
வாட்டர் பாட்டில். நான் பிரிக்கிறேன்.
ஆ, காட்டு காட்டுமா காட்டுமா.
அதான் சொன்ன மாதிரியே வாட்டர் பாட்டில். சொன்ன மாதிரியே வாட்டர்.
அப்படியே மின்னர்த்த மாதிரி வைய.
நான் பாலுன்னு நினைச்சிட்டேன்.
இது ஆ எப்படி இப்படி காமி.
ஆமா,
இப்படி காட்டா? செயின் பிடிச்சி காட்டா?
இங்க மேல மேல பிடிச்சிக்கோ.
நீ காட்டுமா.
ஆ
யார் எதை பிரிக்கீங்களோ அது அது அவங்களோட பொருள்.
ஆ அப்படியா? இழுங்க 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 ஃபுல்லாக இழுமா.
இல்ல ரித்திகா, இல்ல வரும்.
இல்லை இல்லை இல்லை.
இப்படி இல்ல, இது ஓபன் பண்ணாதான் ஓவதாகும்.
என்னால பிக்க முடியல.
ஆ அப்படியே இரு இரு.
இப்போ வாட்டர் பாட்டில்
ஆ ஓப்பன் பண்ணி பெருசு பண்ணி வை. ஆ வாட்டர் பாட்டில்.
அப்படியே வைங்க ரெண்டு பேரும்.
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
இது டைட்டா இருக்குன்னு க்ளோஸ் பண்ணணும்.
ம்.
ம்
டைட்டா இருக்கணும்.
1/2 லிட்டர் தண்ணி நிக்கும்னு சொன்னாங்க. எப்படி இருக்கு? பால் மாதிரி இருக்கு பாருமா. இதை வர
அதான் பால் பால்
பால் ரெண்டு பேரும் விளையாடுறதுக்கு. டா இங்க பாரு ரித்திகா, குட்டியா கியூட்டா இருக்குல்ல?
ஈஸியாக கேரியும் பண்ணிக்கலாம்.
அப்படியா? கேரி வேற பண்ணிக்குவாங்களாம். ரிவ்யூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. சரி, அடுத்த கிஃப்ட் ஓபன் பண்ணுங்க.
பார்த்த உடனே பிடிச்சிருச்சு இந்த வாட்டர் பாட்டில்.
ரித்திகா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இருமல் ஜாஸ்தியா இருக்கு, அதனால இருமல் ஒன்றும் பண்ண முடியாது.
அம்மா, நான் இதை திடீர்னு அக்காக்கு மட்டும் என்ன வாட்டர் பாட்டில், எனக்கு மட்டும் ஓப்பன் பண்ண என்ன உள்ள இருந்து ஏதோ டப்பா வருதுன்னு நினைச்சேன்.
காஃப் ஜாஸ்தி ஆயிடுச்சு அவளுக்கு. இல்ல,
அப்புறமேட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியுது வாட்டர் பாட்டில்.
ரெண்டு பேருக்குமே வாட்டர் பாட்டில் பிடிச்சிருக்கா?
ஆ ஆ பிடிச்சிருக்கா?
என்னம்மா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கம்மா.
செம்ம உண்மையாலுமே செம்மையா இருக்கும். அது இழுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா.
எனக்கு சூப்பராக இருக்கு. பால் மாதிரி கூட.
அம்மா அம்மா, நான் இது வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பார்த்துருக்கேன். ஆனா வந்து பால் மாதிரி இருக்காது, அது ஸ்ப்ரிங் மாதிரி
ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குமா?
ம்.
இருக்கும்.
அந்த மாதிரி இருந்துச்சு. டாடி தான் அது வாங்கலாம்னாரு, புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
சரி, அடுத்தது அந்த கவர் கீழே போட்டுருக்குமா?
பால் கூட
கவர் கீழே போட்டு.
இல்ல, கவருக்குள்ள இருக்கலாம், அப்பதான் பத்திரமா இருக்கும்.
அம்மா கவருக்குள்ள வைக்கிறவங்க யூஸ் பண்ணி இப்ப கவர் போட்டு. அடுத்தது பிரிங்க. அப்படி இப்படி ஒட்டுமா இதுலையா?
நான் தான் ஃபர்ஸ்ட் பிடிப்பேன்.
ம் மெது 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 மெது.
சைலண்டா சைலண்டா ஒரு கிஃப்ட் கிஃப்ட் மாதிரி பிரிங்கம்மா.
நோட்டே.
நோட்டா?
ஆமா, பார்த்துட்டேன். இது வந்து மேஜிக் நோட்.
ஆமா, என்ன வித்தியாசமா இருக்குது?
இது மேஜிக் நோட். ஆமா, magic note, magic note,
அப்படியா? கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமா, அது
அம்மா இந்த பென் இருக்குல்ல,
magic note. இது வச்சு எழுதுனா உள்ள இருக்கிறதெல்லாம் தெரியும்.
ரித்திகா ஏதோ வீடியோல பாத்தியா?
எல்லாம் வீடியோவில் பார்த்துருக்கேம்மா.
இங்க அதை எடுங்க.
இது எடுத்து காமிக்கிறேன். ரித்திகா எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்குதுங்க.
ம்
இதையும் பிடிச்சிட்டேன். அம்மா, அவ்வளோதாம்மா.
இதுல தண்ணி ஊத்தணும் மாட்டேங்குது பாப்பா. இதுல பாரு தண்ணி ஊத்தணும்.
ஆமா, அதுக்குள்ள தண்ணியை ஊற்றி அப்புறமேட்டு எழுதுனா.
சரி, இது அப்புறம் காமிக்கலாம் இப்போ.
அம்மா, இதையும் பிடிச்சிட்டாங்க. இல்லை இல்லை, பிக்க வேணாம், அப்புறமேட்டு யூஸ் பண்ண போகிறேன். பத்திரமா சூப்பராக
எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? யூனிகார்ன்.
இப்போ யூஸ் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும்.
இருக்கு.
நல்லா இருக்கு.
சரி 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 சரி,
அதனால இப்போ சொல்ல மாட்டோம், லாஸ்ட்டாக சொல்லுவோம்.
லாஸ்ட்டாக நான் ரிவ்யூ சொல்கிறேன்.
ரிவ்யூ சொல்லலாம். ஒரு சைடா வைத்தாங்க.
Something inside I think.
சம்திங்னா எனக்கு அது ஒன்றுமே காணும்.
பொறுமையா பொறுமையாமா.
அம்மா, கிஃப்ட்னா இப்படி தான் பிடிக்கணும், நல்லா ஆர்வமா.
அப்படியா? ஸ்லோவா கை கிழிச்சுக்குவன்னு பயமா இருக்குல்ல.
என்னம்மா இது பார்க்கவே புதுசா இருக்கு. இது மட்டும் என்னம்மா உடஞ்சிருக்கு? டிஃபன் பாக்ஸ்.
ஓபன் பண்ணி பாரு. பண்ணி தட்டுமா?
டிஃபன் டிஃபன் பாக்ஸே சூப்பரே.
எனக்கு தான் சாக்லேட்.
இங்க பாரு, அத ஓபன் பண்ணி பாரு ரித்திகா, உள்ள எப்படி இருக்குன்ட்டு.
ஓ, இதை கிழிக்கணுமா?
ஆமா, கவர் கிழிக்கணும். அப்படி இல்லை இரு,
அம்மா உங்களோட நகத்தை வச்சு ஈஸியாக கிழிச்சிருக்கீங்களே அம்மா.
இதை ஓபன் பண்ணி பாரு. இப்படிமே இப்படி.
அக்காவுக்கு மட்டும் பிங்க் கலர், எனக்கு கிரீன்.
யார் யார் எதாவது பிரிக்கீங்களோ அது அது அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த சைடு பிரிக்கணும். பிடிச்சிருக்கா பாப்பா?
உள்ள பாரு, உள்ள ஸ்பூனு
மூணு சூப்பர்
பாப்பாங்க பேச காமிங்க.
அம்மா நான் கூட அவ்வளோதான் நினைச்சேன்.
எப்படி இருக்கு? இருக்கா?
அம்மா இதெல்லாம் முடி.
ஸ்பூன் சூப்பர்.
எங்க அது சும்மா யாருக்கு அதெல்லாம் எடுக்க கூடாது.
ஓ, இது ஓப்பன். எப்படி ஓப்பன்?
இதுல வந்து சாப்பாடு, இதுல வந்து பொரியல், குழம்பு.
ஓ, நான் சொல்றேன்.
சூப்பர்
இதுல வந்து சாஸ், இதுல வந்து என்னது, இதுல வந்து கிரேவி, இதுல வந்து சப்பாத்தி, இதுல வந்து இங்க வந்து ஸ்பூன்ஸ்.
மயோனஸ்.
அவ்வளோதான்.
அந்த ஸ்பூன் நல்லா குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸ்பூன் அங்கேயே இருக்கட்டுமா, யாரும் எதையும் எடுக்கக்கூடாது. இல்லை அம்மா சொல்லிட்டேன், கண்டிஷனே போட்டேன்.
யார் இங்க எடுக்கிறா? ஆ ம் ஆ போட்டுக்கோ.
நாளையில வந்து நான் இந்த பாக்ஸ்ல தான் எடுத்துட்டு போக சொல்றேன்.
நாளைக்கு ஸ்கூல் லீவு, அது தெரியுமா உனக்கு?
அடடடா,
சூப்பரா இருக்கு. லாஸ்ட் கிஃப்ட் அதுதான் ரொம்ப
அதான் ரொம்ப ஆர்வம், அதான் பெருசா இருக்குது. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம்.
அப்படியா?
நான் உள்ள
I know I know I know.
விடு விடு விடு.
அட தூரம் போடுங்க.
ஆன்சர் வச்சிரு, ஓரமா போய்.
நான் பிரிக்கிறேன்ப்பா, நான் பண்றேன்.
எப்பா சாமி, எனக்கு தலைவலியே வந்துருச்சுங்க. இவங்களுக்கு என்ன வாங்குறதுன்னு தெரியாம யோசிச்சு யோசிச்சு. பாப்பா வேற போறப்பாமா பெருசா சின்னதா என்ன
Super super bag bag
திங்கச்சிக்கா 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 திங்கச்சிக்கா.
நீ கேட்டுட்டே இருந்தல்ல, யூனிகார்ன்லயே வாங்கிட்டேன்.
சூப்பரே.
பிடிச்சிருக்கா ரித்திகா?
நான் ஓபன் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லுவேன்.
Ultimate super gift.
சூப்பரா இருக்கு மம்மி.
இது பாப்பா எப்போ இருந்து கேட்டுட்டு இருக்கு?
சோபி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளைக்கு நம்ம எங்க போனாலும் பாப்பா பேக் கேட்கும். சரி, இந்த ஃபைனல் கிஃப்ட்டை வந்து நான் ஓபன் பண்ணிடுறேன்.
சாக்லேட்.
லைட்டாக பண்ணிட்டு போடலாம், பிரிக்கலாமா? அதான்
இது ஃபர்ஸ்ட் அப்படியே சொல்லுவாங்க.
சரி, ஓகே.
என்னடா பண்ணி சாக்லேட்டா இருக்காதா?
சாக்லேட்.
இது ஒரு விதமான சாக்லேட்.
இது விதமான
விதமான சாக்லேட்டா?
ஆமா,
சாக்லேட்னா இது என்ன விதமான சாக்லேட்டா இருக்க போதோ? இதுவே வித்தியாசமா இருக்கு. அப்ப இது அதை விட வித்தியாசமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸ்டிக்கர் பயங்கரமா ஒட்டி விட்டுருக்காங்க. ரொம்ப நேரம் பேசாத ரித்திகா, நீ பேசினாதான் இருமல் வருதுங்க.
ம்.
இது என்னது?
என்னம்மா அது?
பென்.
யாருக்கு? யாருக்கு?
இது எல்லாருக்கும். லைட் ஆஃப் பண்ணுங்க, காமிக்கிறேன்.
லைட் ஆஃப் பண்ணா.
இரு, நான் ஆஃப் பண்ணு.
சாக்லேட் நீங்க
ஓகேவா?
இரு, இரு.
எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணு. ஓகே, எங்க காமிக்கலாம்?
இரு, அதே ஆஃப் பண்ணிடலாமா? மேலே.
இப்போ அப்படியே ஆச்சரியத்துல ஆழ்ந்து போயிடுவாங்க. ஏய், எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணா பாப்பாங்க எப்படி தெரிவாங்க? ஆன் பண்ண, வீடியோ ஆன் பண்ண.
ம், இரு. ஆ.
வா ரித்திகா, அங்கதான் வேண்டாம், வா வா.
இந்த ஓகே.
ம்.
ரெடியா?
பரவாயில்ல, நான் உட்காந்துக்கிறேன்.
ம், உட்காரு.
என்ன இங்க பார்த்தா பாருங்க ஒரு மாதிரி.
இப்ப பாருங்க மேல எல்லாரும். ரெடியா? ஆன் பண்ணிட்டியாங்க?
ம்.
சூப்பர். வா ரித்திகா, அழகா இருக்குடா.
ஆமா ஷோபி.
சூப்பர், அழகா இருக்குல்ல?
நான் கூட ஏதோ பொம்மை காமிக்க போறீங்கன்னு நினைச்சிட்டேன்.
சூப்பர் சூப்பர். ரித்திகா, அங்க பாரு, தெரியுது.
இங்கே தள்ளி தள்ளி இதுக்கிட்ட இங்கே.
ஆமா ஷோபி.
எங்க? இந்த அங்க பாரு.
ஓ,
ஏய், அவங்க செவுருல தெரியுதுங்க.
ஏய், அல்டிமேட்டா இருக்கு ரித்திகா.
ஆமா, அப்ப இது கொடுங்க.
ஏய், அவங்க செவுரு தெரியுது, தெரியுதா?
அங்கே வரைக்கும் தெரியுதா?
அங்க செவுரு அவங்க செவுத்துக்கு போயிருச்சு.
ஓ,
ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே காமிங்க.
உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேர்ல பயங்கரமா இருக்கு.
ஆமாமா, அவங்க சோறு வரைக்கும் தெரியுது.
எப்படி பிடிச்சிருக்கா?
சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
இங்கே பக்கமாக கட்டுறது எல்லாமே கிளியராக தெரியும். ஆ,
இருக்கா?
ஏ, என் கையில தெரியுது. அப்படியே என் கையில போடுங்க. எல்லாமே என் கையில வரும்.
லைட்டாக பண்ணுறாரு.
ஆ,
ம்.
நான் என் கையில போடுறேன்.
அம்மா, இப்ப செம்மையா இருக்கு.
இப்படி இருந்தா ரொம்ப செம்மையா இருக்கு. என்கிட்ட கொடுங்கம்மா.
இரு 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 இரு, ஒரு நிமிஷம் நான் காமிச்சிடுறேன். அப்படியே பிரியுது பாரு, தெரியுதா?
ஆ.
பிடிச்சிருக்கா?
சாக்லேட் சொல்றீங்க.
அங்க பாரு மேல.
வாவ்.
அடேங்கப்பா, என்ன ஒரு அழகா இருக்குங்க இல்ல?
ஆ.
அம்மா,
உண்மையாலுமே இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்ல.
அம்மா வேணும்னா நம்ம வீட்ல இப்படியே வச்சிடலாம்.
நைட்ல இந்த மாதிரி போட்டு வச்சிருந்தோம்.
ம்.
ஆமாம்மா, லைட்ல இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அம்மா
வெளிச்சம் நல்லா இருக்கு இல்லைங்க?
சூப்பராக இருக்கு.
ஒரு 10க்கு 10 ரூமுக்கு ஓகேவா இருக்க மாட்டேதுல்ல?
நைட்ல இங்க போட்டு வச்சுட்டு, அம்மா அம்மா
ஆ.
ஆ, இந்தா.
அம்மா நைட்ல இதை அப்படியே போட்டு வச்சுட்டு நைட்
ஆ, இதுல எப்படி தெரியுமா பண்ணணும்? அந்த பட்டன் அமுத்த சொல்றேன். அந்த பட்டன்.
எனக்கு தெரியும். அப்ப லைட் ஆஃப் பண்ணுப்பா. லைட் ஆ ப்ளீஸ் ப்ளீஸ், நான் விளையாடுறது.
சரி, அப்புறம் விளையாடட்டும்.
ஆ.
ஆ,
என்னோட சீக்கிரமா தெரியுது.
மேல திருப்ப. ஆ, ஆஹா, நீ தப்பா திருப்புற.
ஓ இங்கயா? விடுங்க விடுங்க விடுங்க.
ம், அப்படி எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல சபி?
ஆ எனக்கு வேற மாதிரி தெரியுது.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான். ஆ, ஓகே,
அம்மா நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆன் பண்ணுங்க.
இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு எந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு வந்து எல்லாமே பிடிச்சிருக்கு.
ஆ லைட் போடுங்க, வெளிச்சம் கம்மியா இருக்கு.
ம்.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிறிஸ்மஸ் கிஃப்ட் வந்து பாப்பாங்களுக்கு கொடுத்தாச்சு. எப்பயுமே பாப்பாங்களோட ஹாப்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ வாங்கின எல்லா திங்ஸுமே பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு யூஸ்ஃபுல்லானது தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம்.
இந்த வருஷத்துக்கு ஸ்கூல் முடிய போதில்ல, புதுசாக எல்லாமே.
தேவையில்லாமல் நம்ம பொம்மை அந்த மாதிரி வாங்குறப்ப இது பண்ணும். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டான்ஸ் கிளாஸ் இல்லைன்னா டியூஷன் போகிறப்ப தேவைப்படும். அதுக்காக இந்த பேக் வாங்கினோம். இது வந்து ரெண்டு பேரும் கலர் பண்ணுறதுக்காக வாங்கினோம்.
கலர் அதுக்கெல்லாம்
டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வருஷத்துக்கு ஸ்கூலுக்கு.
லஞ்ச்
இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா டியூஷன் அப்படி இல்லைன்னா டான்ஸ் கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இதுக்கு வந்து பாட்டில் நம்ம வாங்கின பாட்டில் இருக்கு.
அம்மா இப்போ இதை தண்ணி ஊற்றிட்டு இது பண்ணா தண்ணி வெளியே வந்துருமா?
ஆமாம், தண்ணி ஊற்றிக்கலாம் பண்ணக்கூடாது.
அப்படி பண்ணக்கூடாது மாதம்.
இந்த மாதிரி கம்மியாக தண்ணி வேணா ஊற்றிக்கலாம், அந்த கொஞ்சம் தண்ணி
ம். சும்மா இருக்கும்போது அப்படி இந்த மாதிரி பண்ணிக்கணும். தண்ணி ஊற்றும் போது பெருசாக பண்ணிக்கணும்.
சும்மா காம்பேக்டாக வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக. சரி, இப்போ இந்த கிஃப்ட்ல பாப்பாங்களுக்கு எந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேட்கலாம். சொல்லுங்க.
இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
பேக்கா? அப்புறம்
அப்புறமேட்டுக்கு இது எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு.
இது என்ன?
எல்லாமே பிடிச்சிருக்கு சொல்ல முடியாது. எல்லாமே பிடிச்சிருக்கு.
ரித்திகாக்கு
எல்லாமே பிடிச்சிருக்கு.
அது பிடிச்சிருக்காம்மா.
ஆமா, அது மாதிரி இதுவும் பிடிச்சிருக்கு.
ஆமா, இது எழுத முடியாதா?
ரொம்ப பிடிச்சிருக்கா? இது பிடிச்சிருக்கா? இது நான் சொல்லல, பாப்பாங்களுக்கு ரொம்ப இது எழுத்துறது இல்லாம சும்மா அந்த அழகுக்காக மட்டும்.
ஓ,
நீங்க பெண்ணுன்னு சொன்னீங்க, சாக்லேட்னு சொன்னீங்க.
நீங்க தான் சொன்னீங்க, நான் எங்க சொன்னேன்?
நீங்க சாக்லேட்னு சொன்னீங்க.
இல்ல.
இங்க பத்தி அவ்வளோதான்.
ஒரு செகண்ட்.
சரி, இதெல்லாம் பண்ணி காமிக்கிறீங்களா அப்ப?
வேண்டாம் வேண்டாம்.
பண்றேன்
ஆ
ம்.
ம் ம்
பண்றேன் பண்றேன்.
சரி, அப்ப தண்ணி பிடிச்சிட்டு வாங்க.
ஒரு நிமிஷம்.
ஆ போதும் சோபி, போதும் போதும் ரித்திகா, ரொம்பலாம் ஊற்ற வேணாம். ஏன்னா அது ஓரளவுக்கு இழுத்தா போதும். எப்படிலாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க பாருங்க. எப்படி இருக்க?
சூப்பரா.
பிடிச்சிருக்கா?
ம் சூப்பரா.
அழகா இருக்குல்ல?
ம்.
நான் இன்னொன்று பண்றேன்.
காமிங்க எப்படி ரெண்டு பேரும்.
ம்
இல்லை சாப்பிட்றலாம் இப்ப, அப்புறமா பண்ணுவீங்க.
This is my drawing. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
This is my,
ஏய்
நான் அழகா பண்ணியிருக்கேன் பாருங்க. எவ்வளோ அழகா கலர் அடிச்சு பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்கேன்.
இங்க பாருங்க, என்னோட பெயிண்டிங் எவ்வளோ அழகுன்னு சொல்லிடுங்க.
எப்படி இருக்கு சொல்லுங்க.
இதை நானே கஷ்டப்பட்டு
நான் இது பண்ணுறதுக்கு 2 மணி நேரம் ஆச்சு. இல்லை, கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸ் கூட ஆயிடுச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணேன்.
நான் இதை பண்றதுக்குள்ள ஒரு 3 வாரம் ஆயிடுச்சு.
3 வாரம்
அது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ட்ராப்பா செஞ்சு பண்ணிட்டு இருக்கேன்.
தண்ணி போய் பிடிச்சிட்டு வந்திருக்கிற காவேரியில இருந்து. சரி ஓகே, பாப்பாங்களுக்கு மொத்தத்துல கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஏங்க இப்போ வந்து பாப்பாங்களுக்கு நாங்க ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம்.
அடுத்ததான் அதையும் இந்த வச்சிருச்சு.
பர்கர். அது
அது எடுங்க.
இதுக்கு தண்ணி இல்லாம க்ளோஸ்.
இது அப்படியே க்ளோஸ் திறந்து வை, அப்பதான் அது ஆறும்.
இதுக்குள்ள எதுவுமே இல்லையா? மூடி.
நீ என்னத்துக்கு நடுவுல பண்ணி வச்சிருக்க சம்மந்தமே இல்லாம?
அதுக்கு தான் ட்ரை.
சரி காயட்டும்.
சரி, ஓரம் வைங்க, ஓரம் வைங்க,
ஓரமா வைங்க, ட்ரை ஆயிடுமா.
வைமா வைமா, காயிட்டு வரேன்.
இந்த ஸ்மெல்ல கண்டுபிடிச்சாலே எனக்கு தெரிஞ்சிருச்சு நீங்க எங்க வாங்குனீங்கன்னு.
எங்க வாங்கினோம்?
அந்த நேரா போனா ஒரு இடத்துல திரும்புவோம்ல, அந்த ரவுண்ட் ரோட்ல போய் திரும்பி அப்புறமே நம்ம
அங்கேயே தான்.
Nirmala store school ஸ்கூல்ல காலேஜுக்கு ஆப்போசிட்.
நிர்மலா
அங்கேயே தான், அங்கேயே தான் வாங்கணும்.
எனக்கு இது. Thank you.
டாடிக்கு?
இந்தா.
டாடிக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு தான் இது இருக்கு. நான் விங்ஸ் வாங்கிட்டேன்.
ஓ, விங்ஸ். அப்புறம் எனக்கு ஒரு விங்ஸ்ல ஒரு பீஸ் தாங்க.
ம், தரேன்.
அப்படியே ஒரு சாஸ், அப்படியே ஒரு சாஸ் எடுத்துக்கோங்க. மலை.
அது மாதிரிலாம் சாஸ் போடக்கூடாது. பர்கர் சாப்பிடு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். ஆ, ஏமா பாப்பாங்க ஹாப்பின்னு நினைக்கிறேன். ஹாப்பியா?
Super, ultimate happy.
Double happy.
Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போட்ட நோட்டிஃபிகேஷன் வரும்.
பர்கர் சிம்பிள் போட்டுருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும்.
டாடா.